Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நாம் நம் வீடுகள்ல மகாலட்சுமி தாயார் நம்முடனே வந்து தங்குவதற்கு, நம் வீட்டுல மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெறுவதற்கு பலவிதமான பூஜைகளை செய்வோம். ஆனா நிலைவாசல்ல இந்த தவறை செய்து விட்டோமே என்றால் கோடீஸ்வரரும் பிச்சைக்காரராக கூடிய ஒரு செயலாகவே இந்த செயலானது பார்க்கப்படுகின்றது. நிலைவாசல்ல எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு வீட்டுல மகாலட்சுமி தாயார் குடிக்கொண்டு விட்டால் அந்த வீட்டுல சகல செல்வங்களுடன் நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் நம் வீடு தேடி வர ஒரு சில காரியங்களை செய்யும் நாம் அவர்கள் வராமல் இருப்பதற்கும் நாம் செய்யும் ஒரு சில தவறுகளும் காரணமா இருக்கு. அதுவும் நிலைவாசல் என்பது ஒரு வீட்டின் ராஜவாசல், குலதெய்வம் மகாலட்சுமி தாயார் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வாசல். எல்லா நல்லதுகளுமே அந்த வாசல் வழியாகத்தான் நம் வீட்டிற்குள் வரும். நிலைவாசலில் நாம் செய்யும் இந்த தவறு மகாலட்சுமி தாயார் நம் வீட்டிற்கு வராமல் சென்றுவிட காரணமாக அமைகின்றது. நம் வீட்டு வாசல்ல தினந்தோறும் தண்ணீர் தெளித்து கோலம் போடுவது மிகவும் சிறப்பு. அதிலும் அரிசி மாவை கொண்டு கோலம் போடுவது புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கும். அதே போல வீட்டின் நிலைவாசல்லையும் நாம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தீப ஆராதனை காட்டி வழிபடுவது மகாலட்சுமி கடாட்சத்தை பெருக்கிக் கொடுக்கும். தாயார் வருவதற்காக இத்தனையையும் பார்த்து பார்த்து செய்யும் நாம் அவர்கள் வரும் வழியான நிலைவாசல்ல காலணிகளையும் துடைப்பத்தையும் வைக்கக்கூடாது. அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் இரவு உறங்கச் செல்லும் முன்பு வீட்டின் வாசலில் காலணியையும் துடைப்பத்தையும் போடுவார்கள். இதற்கு காரணம் அர்த்த ஜாமத்தில் எந்த ஒரு தீய சக்தியும் நம் இல்லத்தில் வரக்கூடாது என்பதற்காக இந்த செயலை செய்வார்கள். அது மட்டுமின்றி அவர்கள் விடியற் காலையிலேயே எழுந்து அந்த துடைப்பத்தையும் காலணியையும் அப்புறப்படுத்திய பிறகுதான் அடுத்த வேலையை செய்வார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம வாசல்ல எப்பொழுதும் காலணிகள் இருப்பதை நம்ம பார்த்திருக்கோம். வெளியில் எங்கு சென்று வந்தாலும் அதை நேரடியாக வாசலில்தான் வைத்து பிறகு உள்ளே நுழைகின்றோம். காலையில் தூங்கி எழுந்து வாசல் கதவை திறக்கும் பொழுது காலணிகளை தான் நாம் முதல்ல பார்க்கிறோம். நிலைவாசலை திறக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரே வருக என்ற வார்த்தையை சொல்லி வாசலை திறப்பதே மிகவும் விசேஷம். இப்படி வாசலில் காலணியையும் துடப்பத்தையும் வைத்தால் தாயார் எப்பொழுதும் நம் வீட்டிற்குள் நுழைய மாட்டார். இந்த விஷயங்களை நாம் சரியாக செய்துவிட்டாலே போதும், நம்முடைய இல்லம் மகிழ்ச்சிகரமான இல்லமாக மாறிவிடும்.
இந்த இரண்டும் இருக்கும் போது தாயார் நம் இல்லத்திற்கு வராமல் சென்று விட்டால் நம் வீட்டில் நடக்கும் பிரச்சனைகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கோடீஸ்வரன் கூட ஏழையாக மாறிவிடுவான். மகாலட்சுமி தாயாரின் அருள் இல்லாமல் எந்த ஒரு செல்வ செழிப்பான காரியங்களும் வீட்டில் நடக்காது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு இந்த தவறை நாம் நிலைவாசல்ல செய்யாமல் இருக்க வேண்டும். நிலைவாசல்ல பலரும் தெரியாமல் சில தவறுகளை செய்கிறோம். அதை கண்டிப்பாக நாம் கண்டறிந்து அதை திருத்திக் கொள்வது நல்லது. வீட்டின் நிலைவாசலானது வீட்டின் மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய கதவுகளை விட பெரியதாக இருக்க வேண்டும். கொஞ்சம் வேலைப்பாடுகள் அதிகமானதாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த நிலைவாசலை ராஜவாசல் என்று சொல்வார்கள். அப்படியான வாசல் மற்ற வாசல்களை விட ஒருபடி அதிக முக்கியம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். சில வீடுகள்ல வாசல் கதவை திறக்கும் போது சத்தம் கேட்கும். அது போன்று சத்தம் கேட்பதை நாம் உடனே பார்த்து சரி செய்து விட வேண்டும். இந்த சத்தங்கள் நிலைவாசல் தேவதைக்கு ஆகாது என்று கூறப்படுவதால் இது அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டு தாழ்பாலையோ அல்லது கதவுகளையோ ஆட்டக்கூடாது என்று சொல்வார்கள். அடுத்ததாக நம்ம வீட்டு வாசல்ல நேராக மரங்களோ மின்சார கம்பிகளோ இரும்பு கம்பிகளோ இருக்கக்கூடாது. இதன் மூலம் நம் வீட்டிற்கு வரக்கூடிய நல்ல ஆற்றல்கள் தடுக்கப்படும். நிலைவாசல்ல எப்பொழுதும் மஞ்சள் குங்குமம் வைத்திருக்க வேண்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல சுத்தமாக அந்த நிலைவாசலை துணியால் துடைத்துவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வாசலில் இருபுறமும் பூ வைத்து ஊதுபத்தி காட்டி வணங்க வேண்டும். இது குடும்பத்தை நல்ல சுபிக்ஷமாக வைத்திருக்க நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம். அடுத்தபடியாக நிலைவாசல் கதவுகள்ல தெய்வங்களுடைய உருவங்கள் செதுக்கி இருக்கும். தெய்வங்கள் நம் வீட்டின் பூஜை அறையில் வைத்து வணங்க வேண்டியவர்கள். இவர்களை நிலைவாசல் கதவில் வைத்து போவோர் வருவோரெல்லாம் கதவை திறந்து மூடும் பொழுது தெய்வங்களையே நாம் ஆட்டி வைப்பது போன்று இருக்கும். அதனால் கூடுமானவரை நிலைவாசல்ல தெய்வ உருவங்களை செதுக்காமல் இருப்பது நல்லது. அதே போல இந்த நிலைவாசலுடைய கதவானது உட்புறமாக திறக்கப்பட வேண்டும். வெளிப்புறமாக கதவு திறக்கும்படி வைக்கக்கூடாது. நிலைவாசல்ல மாலை மாட்டுவதற்கும் பூக்களை வைப்பதற்கும் ஆணி அடிப்பது போன்றவை எல்லாம் செய்யவே கூடாது. இது அந்த வீட்டிற்கு தர்த்திரியத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலர் பண வரவிற்காக நிலைவாசல்ல ஒரு பரிகாரத்தை செய்வார்கள். அந்த பரிகாரத்தையும் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை செய்யும் பொழுது பல வகைகள்ல பல வழிகள்ல பணமானது நம்மை தேடி வரும். இந்த முடிச்சை நிலைவாசலை கட்டுவதற்கு ஏற்ற நாள் அமாவாசை திதி. இந்த பரிகாரத்திற்கு ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 ரூபாய் நாணயம் இவை அனைத்தையும் வைத்து முடிச்சாக கட்ட வேண்டும். அமாவாசை நாள்ல அம்மன் வழிபாட்டை செய்து முடித்து இந்த முடிச்சை மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு முன்பாக வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சை உங்கள் நிலைவாசல்ல வெளிப்புறம் கட்டி தொங்கவிட வேண்டும். வீட்டில் எப்பொழுதும் கற்பூர தீப ஆராதனை சாம்பிராணி போட்டாலும் இந்த முடிச்சுக்கும் காட்ட வேண்டும். குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இதை செய்ய மறந்துவிடக்கூடாது. அடுத்த மாதம் இந்த முடிச்சை கலட்டிவிட்டு அதில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். இதை மாற்றுவதற்கு ஏற்ற தினம் அமாவாசை நாளிலே செய்யலாம். மறுபடியும் இதே முடிச்சை தயார் செய்து வீட்டு வாசல்ல கட்டிவிடுங்கள். ஏலக்காய், கிராம்பு, பச்சை நிறம், 1 ரூபாய் நாணயம் இவை அனைத்துமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருளாக இருக்கின்றதுனால இந்த பரிகாரம் பல மடங்கான பலனை நமக்கு கொடுக்கும். அதே போல இந்த நிலைவாசல்ல தர்த்திரியம் விலக ஒரு சில பரிகாரங்களை செய்வோம். அதற்கு ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, அதுல தண்ணீர் ஊற்றி கலந்து கொள்ளுங்கள். ஒரு துணியை இந்த தண்ணீரில் நனைத்து அந்த ஈர துணியால் நிலைவாசல் படியை துடைத்து எடுக்க வேண்டும். அதன் பிறகு நிலைவாசல் காலுக்கு மஞ்சள் தடவி குங்கும பொட்டு வைத்து பூ வைக்க வேண்டும். நிலைவாசலை 2 கைகளால தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு மகாலட்சுமி மன நிறைவுடன் வீட்டிற்குள் வருக என்று சொல்லி பெண்கள் வீட்டிற்குள் வர வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்கலாம். எந்த வீட்டில் தினமும் நிலைவாசல் படி எப்படி பராமரிக்கப்படுகின்றதோ அந்த வீட்டிற்கு மகாலட்சுமியின் அம்சம் நிறைவாக இருக்கும். இப்படிப்பட்ட வாசல் காலை தாண்டி நம் வீட்டிற்குள் எந்த ஒரு கஷ்டமும் நுழைவதற்கு வாய்ப்பே கிடையாது. பச்சை கற்பூரத்திற்கும் மஞ்சள் தூள் வாசத்திற்கும் அத்தனை ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கின்றது. எதிர்மறை ஆற்றலை அழித்து நேர்மறை ஆற்றலை முழுமையாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இந்த செயலானது பார்க்கப்படுகின்றது. கஷ்டம் வந்து இந்த நிலைவாசல் படியை பார்க்கும் பொழுது கண் கலங்கி திரும்பி சென்றுவிடும் என்பது ஒரு ஐதீகம். இன்று கஷ்டத்தை பார்த்து நாம் தான் கண் கலங்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கோம். அதனால நிலைவாசல் படியை இப்படி பராமரித்து உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ளலாம். ஒரு சிலர் இதை தினம்தோறும் செய்ய முடியாத காரணத்தினால செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல மட்டுமாவது செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். தினமும் செய்ய முடியாதவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல நிலைவாசலுக்கு இந்த செயலை காலையிலேயே செய்து விடுவது வீட்டிற்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். ஒரு வீடு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதை துரத்தி அடிக்க நிலைவாசல்ல இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும். இரண்டே இரண்டு கிராம்பு, அதை உங்களுடைய உள்ளங்கையில வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கிராம்புக்கு நாம் சொல்வதையெல்லாம் கேட்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. வசியத்தன்மை என்று சொல்வார்கள். அந்த வசியம் இந்த கிராம்பிற்கு அதிகமாக இருக்கு. உள்ளங்கையில இந்த கிராம்பை வைத்துக்கொண்டு பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது, எல்லோரும் நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், பண பற்றாக்குறை இருக்கக்கூடாது, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த வேண்டுதலை முடித்துவிட்டு நிலைவாசலுக்கு செல்ல வேண்டும். நிலைவாசல் படிக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு வெற்றிலையில் கொஞ்சம் மஞ்சள் பொடி வைத்து அதன் மேலே ஒரு கட்டி கற்பூரம் வைத்து அதில் இந்த கிராம்பை வைத்து நாம் கொளுத்தி விட வேண்டும். இந்த கற்பூரம் எரியும் வரை நாம் உள்ளே வரக்கூடாது. கற்பூரம் எரிந்து முடித்தவுடன் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து அப்படியே வீட்டிற்கு வெளியே கால்படாத இடத்துல போட்டுவிட்டு வர வேண்டும். எல்லோரும் விழித்திருக்கும் போது இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இரவு 12 மணிக்கு அல்லது 12 மணிக்கு முன்பாக அனைவரும் படுத்துவிட்ட பிறகு அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் தூங்கிய பிறகு இந்த பரிகாரத்தை செய்து கொள்வது நல்லது. இந்த பரிகாரத்தை முடித்துவிட்டு கை கால் அலம்பிவிட்டு வழக்கம் போல தூங்க செல்லலாம். இதே போல தொடர்ந்து 3 நாட்கள் செய்து வரலாம். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வராது, எந்த விதமான தீய சக்திகளும் அண்டாது. இந்த கிராம்பின் வாசனையானது வீட்டிற்கு பாசிட்டிவ் எனர்ஜியை தந்து உங்கள் குடும்பத்தை சண்டையிலிருந்து காப்பாற்றிவிடும். எளிமையான பரிகாரம் தான். 3 நாட்கள் தொடர்ச்சியாக இதை நாம் செய்து வரும் பொழுது நிச்சயமாக நம் வீடு சுபிக்ஷம் நிறைந்த வீடாக மாறிப்போகும். அதனால இப்படி நிலைவாசல்ல செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக செய்து வந்தால் நம் வீட்டில் மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் பஞ்சமே இருக்காது. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.